ஹலோ மக்களே, Mind Voice நேரமுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பேச போகிற டாபிக் என்னென்னா, நம்ம எல்லாரையும் ஓட வச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் பணம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது நேரம், அதாவது டைம் பற்றி பேச போகிறோம். இந்த டைம் அப்படின்றது தான் என்ன? சந்தோஷமாக இருக்கும்போது டக்குன்னு போயிடுது, கஷ்டமாக இருக்கும்போது ஒரு நிமிஷம் ஒரு யுகம் மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையாகவே நேரம் அப்படின்றது தான் என்ன? எப்போ எதை செய்யணுமோ அப்போ அதை செஞ்சால் ஜெயிச்சிடலாம். அதாவது டைமிங் ரொம்ப முக்கியம் பாஸ். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. சரியான நேரத்தில் எடுக்கிற முடிவு தான் நம்ம வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் அழுதுட்டு இருந்தாலும் இந்த நிமிஷம் போயிடும், சிரிச்சிட்டு இருந்தாலும் இந்த நிமிஷம் போயிடும், முறைச்சிட்டு இருந்தாலும் போயிடும், கோபமாக இருந்தாலும் போயிடும், ஜாலியாக சந்தோஷமாக இருந்தாலும் இந்த நிமிஷம் போயிடும். வடிவேல் சொல்கிற மாதிரி போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. டைம் ட்ராவல் அப்படின்றது இன்னும் கற்பனையில் கதையாக மட்டும்தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு இருக்கிற இந்த கொஞ்சோண்டு நேரத்தில் சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. காலத்தோட ஓட்டத்தில் நம்மளோட அடையாளத்தை விட்டுட்டு போகணும், அவ்வளோதான். Mind Voice நேரமில் உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் டேக் கேர்.